அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைய போகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக வலுவாக சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து ரூணரோக சத்ருஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இயல்பான நடைமுறை வாழ்க்கையில் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டா என்றால் நிச்சயமாக அதற்கு தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் வலுவாக இருந்தால் அதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அனைத்து மீன ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்குமா என்று கேட்டால் இல்லை என்று கண்டிப்பாக சொல்லிவிட முடியுங்க. ஆனால் அதே வேளையில் அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும், குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில், கடன் சார்ந்த தொல்லையில், மன வருத்தத்தில், வேதனையில் துவண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்குமே அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பினையும் சந்தர்ப்பத்தையும் பல கிரக நிலைகள் இந்த மாதத்தில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நடைமுறை வாழ்க்கையிலும் பார்த்தாலும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதைவிட பிதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மிக வலுவாக முற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ரூடரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது அமோகமான வளர்ச்சியை நிச்சயமாக உறுதி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களில் சஞ்சரித்தாலும் பல்வேறு வகையில நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பான வகையில் வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே பல தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதற்கான நல்ல சூழல் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகர் என்று சொல்லக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தற்போது அவர் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துப பாதையில் வலம் வரப்போகிறார். வித்யாகாரகரான புதனினுடைய வக்ர நிவர்த்தியும் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களை தவிர்ப்பதோடு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான குருவும் செவ்வாயும் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இரு கிரகநிலைகளும் இணைந்து தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் நிச்சயமாக தகர்த்தெறிகின்றன. ஏனென்றால் குரு மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது.
அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய வலுவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்று தருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்தவிதமான தடையும் தாமதமும் வேண்டாம். திட்டமிடக்கூடிய முன்னேற்றத்திற்கான அனைத்து விஷயங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்பு என்பது சாதகமாக அமையும். இல்லத்தில் எதிர்பார்ப்பதை விட சுபிட்சமான பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மீனராசிக்காரர்கள் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதற்கு முன் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் இந்த வேளையில் விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே பல அதிரடியான மாறுதல்கள் உத்தியோக ரீதியாக உண்டு. நாளுக்கு நாள் மோசமான நிலையை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவை அப்படியே தலைகீழாக மாறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டதை விட இரட்டிப்பு லாபம் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மற்ற துறைகளை விட தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் திடீர் கோடீஸ்வர யோகமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் நிச்சயமாக ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு, சப்தமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது, இந்த கிரகநிலைகளால் சின்ன சின்ன மந்தமான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எனவே இந்த தருணத்தில் மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து பெறுவதற்கான சூழலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.